ஸ்ரீலங்காவில் பொறுத்த மட்டும் மலையகம் வந்து ஒரு அழகான ஏரியா, ஒரு சுற்றுலா தலம் கூட. மலையகத்தில் கூட இருக்கிறது என்னன்னு பார்த்தா தேயிலை தான். இந்த தேயிலை எப்படி உருவாக்கப்பட்டுச்சு, இதற்கான வரலாறை நான் சொல்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். சீனாவில் தான் இந்த தேயிலையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? ஒரு மன்னர் ஆராய்ச்சிக்காக நூற்றுக்கணக்கான மூலிகைகளை சாப்பிட்டு பார்க்க காட்டுகளுக்கு போறாரு. எல்லா மூலிகைகளையும் சாப்பிட்டு பார்த்தாரு. சாப்பிட்டு பார்த்து ஒரு டயர்டா இருக்குன்னு ஒரு மரத்துக்கு கீழே தண்ணி ஒன்று குடிக்கலான்னு கப்புல தண்ணியை குடிக்கிறாரு. தண்ணியை குடிக்கும் போது சடனா ஒரு இலை வந்து விழுகுது. அந்த இலை வந்து உளுந்தோனைக்கு அதோட நிறமும் மாறுது. அப்பதான் அந்த பெஸ்டா அந்த தேயிலையை அவர் காங்குறாரு. 7ஆம் நூற்றாண்டுல இந்த சீனா முழுக்க தேயிலையை பயிரிடுறாங்க. பயிரிட்டு பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறாங்க. இந்த தேயிலை டீ வந்து குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் மருத்துவ குணங்களுக்கும் பயன்படப்பட்டுச்சு. இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செஞ்சு கொஞ்ச காலத்துக்கு பிறகு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைனா, சீனாவிலிருந்து நாங்கள் வந்து தேயிலையை இறக்குமதி செய்கிறோம், நீங்கள் இங்கிலாந்துலேருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு பொருட்களையும் இறக்குமதி செய்யலைன்னு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை போராகவும் மாறுது. போர் தொடுத்து இதுல வந்து இங்கிலாந்து வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்றாலும் இங்கிலாந்துக்கு ஒரு பயம். என்ன பயம்னா, இவங்க வந்து எப்பவும் வேணாம் தேயிலையை நம்ம நாட்டுக்கு அனுப்புறதை நிப்பாட்டலாம், வேற இடங்கள்ல தேயிலை இருக்கான்னு கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் பெஸ்டா இந்தியாவில் உள்ள தேயிலையை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த அளவு அந்த தேயிலை வந்து டேஸ்ட் இல்லை, சீனாவில் உள்ள அளவுக்கு அந்த தேயிலை டேஸ்ட் இல்லை. இதை பார்த்துட்டு இவங்க என்ன செய்றாங்க, பல நாடுகளில் காடுகள்ல எல்லாம் அழிச்சு இந்த சீனாவில இருந்து கொண்டு வந்து பயிரிட்டு அந்த பயிரிட்டு ஆராய்ச்சி ஒன்று பண்ணி பார்க்குறாங்க. அந்த ஆராய்ச்சியில் சீனா தேயிலையோட இந்த தேயிலையெல்லாம் நல்லாவும் இருக்கு, நல்ல ஒரு டேஸ்டாகவும் இருக்கு. இந்த பிளான் சக்ஸஸ் ஆகின பிறகு பல நாடுகளில் இந்த தேயிலையை பயிரிடுறாங்க. பயிரிட்டு நல்ல ஒரு லாபம் கிடைச்சிக்கிட்டு வந்திருக்கு. அதாவது ஒரு அரை கிலோ தேயிலை வந்து 3 பவுண்டுக்கு அந்த காலத்திலே விற்பனை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேயிலை தோட்ட வேலைக்காக சாதாரண மக்களை பயன்படுத்தி இந்த மக்கள் பல துன்பங்களையும் பல வலிகளையும் அனுபவித்து தான் இந்த வேலைகளை செய்து வந்தாங்க. பரதேசி படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் விளங்கும். என்னென்ன விஷயம்னா அவ்வளோத்தையும் அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க அழகா. இப்போ வரைக்கும் இந்த தேயிலையோட டிமாண்ட் வந்து இன்னும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. இன்னும் ஸ்ரீலங்காவில் இருக்கலாம், இந்தியாவில் இருக்கலாம், பல நாடுகள்ல இருந்து தேயிலை வந்து வெளிநாடுகளுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இந்த தேயிலையினால நல்ல ஒரு லாபங்களையும் சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோ வேணும்னா நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.